முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் உருவ வழிபாட்டை விரும்பாதவர் என்பதால் பேக்கரும்பில் உள்ள மணி மண்டபத்திலிருந்து அவரது சிலையை அகற்ற வேண்டும் என அப்துல் கலாமின் முன்னாள் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவையில் நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியில் அப்துல் கலாம் குறித்து அவரது குடும்பத்தினரும் மத்திய அரசும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றும் கூறினார். அவரை புரிந்து கொண்டிருந்தால் அவருக்கு சிலை வைப்பதை தவிர்த்திருப்பார்கள் என்று கூறிய பொன்ராஜ், அப்துல் கலாம் மத அடையாளத்தை விரும்பாதவர் என்றும் திருக்குறள் மட்டுமே அவருக்கு பிடித்த நூல் என்றும் கூறினார். அவரது சிலையை அகற்றக் கோரி பிரதமர், முதல்வர் ஆகியோருக்கு கடிதம் எழுதவுள்ளதாகவும் சிலையை அகற்றாவிட்டால் சட்ட ரீதியாக வழக்கு தொடருவது குறித்து பரிசீலிப்போம் என்றும் பொன்ராஜ் கூறினார்.
டாக்டர் கலாம் அவர்கள் எல்லாவற்றையும் கடந்தவர். அவர் ஒரு இந்தியன் என்று சொல்லும் பொழுது அனைத்து மதங்களும் உள்ளடக்கியவர் தான் ஒரு இந்தியன், சரிங்களா? அனைத்து மதங்களையும் தன்னுள்ளே உள்ளே வாங்கி அடக்கியவர் தான் அவர் இந்தியனாக பரிணமித்திருக்கிறார். எனவே மத்திய அரசு உடனடியாக இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அப்துல் கலாம் நினைவிடத்தில் வைக்கப்பட்டிருக்கிற அத்துணை சிலைகளையும் அகற்றப்பட வேண்டும். அப்துல் கலாம் சிலைகள் அகற்றப்பட வேண்டும். இந்த சிலை சர்ச்சைக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இது அகற்றுவது குறித்து என்ன நடவடிக்கை என்பதை பற்றி பரிசீலிக்க நேரிடும்.